இந்த மாசம் வாடகை வேற தரணும். இந்த மாசத்துல பாதி மாசம் போயிருச்சு. என்ன சொல்ற அவ்வளோ தெரியல. மாய் மாரியம்மாய்,
ஆ ஆ அம்மா வாங்கம்மா.
என்னம்மா வாடகை என்னாச்சு? ஏம்மா ஏற்கனவே ரெண்டு மாசம் வாடகை வேற தரணும். இதுல பத்து பதினஞ்சு நாள் போயிருச்சு. எப்பத்தான் நீ வாடகை தர?
அம்மா அவருக்கு வேலையே இல்லைம்மா. நேற்று தாம்மா வேலை போயிருக்கிறாங்க. ஒரு நாலு நாள் டைம் கொடுங்கம்மா. அவங்க வேலை பார்த்து அந்த காசை அனுப்பி விட்டோன்னா நான் கொண்டு வந்து கொடுத்துட்றேன்.
போன மாசமும் இதை தானம்மா சொன்னேன், இந்த மாசமும் அதான் சொல்றேன். நீ எப்பத்தே வாடகை தர்றோங்கிற?
இல்லைம்மா, நாலு நாள் எப்படினாலும் காசு ரெடி பண்ணி வாடகை கொண்டு வந்து கொடுத்துட்றேம்மா.
சரி இருக்கட்டும். இதை நம்பர் செருப்பு காடு கிடக்கு, பிள்ளை குட்டி நிறையா தெரியுது. என்ன விருந்தாடி வந்திருக்காங்களா?
ஆமாம்மா, எங்க அக்கா அக்கா பிள்ளையெல்லாம் வந்திருக்கிறாங்க.
அன்னைக்கு உனக்கு வீடு விடும்போது நான் என்ன சொன்னேன்? ஒரு குடும்பம் மட்டும்தான் இருக்கணும், விருந்தாடி யாரும் வரக்கூடாது. அதுக்கு மீறி வந்தாலும் வந்தமா பார்த்தமா போனமான்னு இருக்கணும். விருந்தாடி வந்தா தங்கக்கூடாதுன்னு சொல்லித்தானே உனக்கு வீடு விட்டேன். இத்தனை பேர் வந்து தங்கியிருக்காளே, தண்ணி செலவு என்ன ஆகுறது? இந்த வாடகை காசு கொடுக்குற கணக்குல இந்த தண்ணி கணக்கு காசையும் சேர்த்து கொடுத்துரு.
என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க? தண்ணிக்கு தனியா சார்ஜ் பிடிப்பேன்னு சொல்றீங்க. நாங்க வாடகை வீட்டுல இருந்தாப்புல சொந்த பந்தம் உறவுக்காரன்னு யாரும் வரக்கூடாதுன்னு சொன்னா எப்படிம்மா? இதெல்லாம் நாங்க எப்படி ஏத்துக்க முடியும்?
இதான் சொல்லிட்டாலும் உனக்கு வாடகைக்கு வீடு விட்டேன். இப்ப எப்படி பேசுற? யாருமா இதே உனக்கு முதலும் கடைசியும். நீ வீட்டுல வந்து ஆளுங்க தங்குறாங்க வைக்கிறாங்கன்னு வீட்டுல வச்சேன்னா நீ வேற வீடு பார்த்துக்கப்பா, எங்களுக்கு சரிப்பட்டு வராது நான் சொல்லிட்டேன். இங்க யாருமா நாலு நாள்ல வாடகை வரம்னு இருக்க, கொடுக்க பாரு. இதே மாதிரி ஓயாம ஓயாம அலைய விடாத.
என்ன குட்டி, எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா?
இல்ல மாமா, இனிமேதான் சாப்பாடே செய்யணும்.
ஏப்பா ஒரு மாதிரியா பேசுற?
ஆமாங்க, இந்த வீட்டுக்காரம்மா வந்தாங்க.
ஆ
வந்துட்டு வாடகை கேட்டாங்க. நான் சொன்னேன் வேலை இல்லைங்க, இப்ப நேத்து தான் வேலை போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தா அந்த மாதிரி அக்கா அவங்க வந்திருக்கிறத பார்த்துட்டு வீட்டுக்கு விருந்தாளெல்லாம் வரக்கூடாது செய்யக்கூடாதுன்னு சொல்லி தானே உனக்கு வீடு விட்டேன்.
ஆ
இப்ப என்னம்மா இத்தனை பேர் வந்து இருக்கிறாங்க, தண்ணி எவ்வளவு ச செலவாயிருக்கும், நீங்க வாடகை காசு கொடுக்கும்போது தண்ணிக்கு சேர்த்து தாம்மா காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு போயிருச்சு.
ஆ ஆ
நானும் சொல்றேன், என்னம்மா வா சொந்தக்காரங்களாம் வரக்கூடாதுன்னு சொன்னா எப்படிம்மா அப்படின்றேன். சொல்லிதாம்மா வீடு விட்டேன், இல்லைன்னா நீங்க வேற வீடு பாத்துக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு போகுது. அது சங்கடமா இருக்குது.
ம்
சரி, எவ்வளவு நாளைக்கு தான் நம்ம இப்படியே அசிங்கப்பட்டுட்டு இருக்க போறோமோ. வாடகை வீட்லயே இருந்திருந்து கஷ்டமா இருக்குதுங்க.
சரி விடு, அதை நினைச்சு கவலைப்படாத. இப்படியே இருந்துட போறோம், எல்லாம் மாறும். நம்ம வாழ்க்கை இப்படியே இருந்துட போதா? கண்டிப்பா மாறும். நம்மளும் நல்ல நிலைமைக்கு வருவோம்.
ஆமா, இப்படியே மாறு மாறுன்னு சொல்லி நம்ம மனசை மாத்திக்கிட்டு வாழ்க்கைய ஓட்டுற மாதிரி தாங்க இருக்கு. வாழ்க்கையில எதுவும் மாறின மாதிரி தெரியலையே.
குட்டி, இப்படி மன விரக்தியா பேசாதப்பா. இங்க எல்லாமே மாறும். இங்க எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இதுவும் கடந்து போகும். நமக்கு கண்டிப்பா நல்லா வாழ வரும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சரியா? நான் வச்சிருப்பா, பிறகு கூப்பிடுறேன்.
சரிங்க மாமா. ஆ சரிங்க மாமா.